வணக்கம் அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வேலை கிடைக்க மற்றும் நினைத்த காரியம் வெற்றி பெற அகத்தியர் அருளிய வசிய மூலிகை காப்பு. வசிய மூலிகை காப்புக்கு நாம் பயன்படுத்தப்படும் மூலிகை கொடிய அருகம்புல். கொடி அருகம்புல்லில் இருக்கிற இடத்தை நன்றாக சுத்தம் செய்து மஞ்சளை ஒரு தண்ணீரில் கலக்கி அந்த மஞ்சள் தண்ணியை கொடி அருகம்புல் மேல் நாம் தெளிக்க வேண்டும். அதுக்கு பின்பு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம் மற்றும் சர்க்கரை பொங்கல் படைத்து நாம் கொடி அருகம்புல் முன் உட்கார்ந்து நாடி சுத்தி பிராணாயாமம் ஒய் ஒன்பது முறை நாம் செய்ய வேண்டும். நாடி சுத்தி பிராணாயாமம் செய்து முடித்த பின்பு நாம் கொடி அருகம்புல் முன் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்வ செய்ய வேண்டும். அதாவது தியானிக்க வேண்டும். தியானம் செய்யும் பொழுது கொடி அருகம்புல்லிடம் நாம் வேண்டி எனக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த பின்பு நாம் சோற்று கற்றாழை திரியினால் ஆன கயிறை மஞ்சளில் நனைத்து கொடி அருகம்புல்லுக்கு நாம் காப்பு கட்ட வேண்டும். அதற்கு பின்பு பொதுவாக மூலிகை சாப நிவர்த்தி செய்த பின்பு அருகம்புல்லின் நுனிவேல் அருகாமல் நாம் எடுக்க வேண்டும். அரு மூலிகை எடுக்கும்போது நமது சுண்டு விரலோ மற்றும் இரும்புலால் ஆன ஆயுதத்தையோ நாம் பயன்படுத்தக்கூடாது. மூலிகை வீட்டிற்கு எடுத்து வந்த பின்பு நாம் மூலிகையின் மேல் நன்றாக மஞ்சள் தேய்த்து பொட்டு வைத்து சாமி படத்திற்கு முன்பு வைத்து நாம் ஓம் நமச்சிவாயா என்று ஆயிரத்தெட்டு முறை சொல்லி நாம் தியானிக்க வேண்டும். தியானித்து முடித்த பின்பு நாம் நாடி சுத்தி பிராணாயாமம் ஒன்பது முறை செய்ய வேண்டும். இது மாதிரி நாம் இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த பூஜை நடக்கும் முன்பு நாம் சைவ உணவு மட்டும் உண்ண வேண்டும். இருபத்தி ஏழு நாட்கள் நாம் பூஜித்த பின்பு அந்த மூலிகையை எடுத்து நாம் ஆசாரியிடம் கொடுத்து செம்பாலான அல்லது தங்கத்திலால் ஆன காப்புக்குள் வைத்து நாம் கைகளில் அணிந்து கொள்ளலாம். காப்பினால் ஏற்படும் பலன்கள்: வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும் மற்றும் நினைத்த காரியம் வெற்றியடையும் மற்றும் ம பதவி உயர்வு வேண்டுவோருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த காப்பு அதிகப்படியான நேர்மறையான சக்திகளை வெளியிடும். இதனால் உங்கள் மனது அமைதி கொள்ளும். இந்த ப இந்த தொகுப்பு அகத்தியர் இரண்டாயிரம் பாகத்திலிருந்து எடுத்தது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளைக்கான சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் குருநாதர் போகர் சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.